பாலஸ்தீனை அங்கீகரிக்க France முடிவு செய்துள்ளதாக France அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் ஐநாவில் நடக்கும் ஜெனரல் கவுன்சில் கூட்டத்தில் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் எனவும் அவர் கூறினார். பாலஸ்தீனை ஒரு இறையாண்மை மிக்க நாடாக அங்கீகரிக்கும் முதல் சக்தி வாய்ந்த மேற்குலக நாடு France என்பது குறிப்பிடத்தக்கது. இது Gaza போரில் இஸ்ரேலை மேலும் தனிமைப்படுத்தும் என்றே கருதப்படுகின்றது. பிரான்ஸை பின்பற்றி இன்னும் சில மேற்குலக நாடுகள் பாலஸ்தீனை அங்கீகரிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. 143 நாடுகள் பாலஸ்தீனை அங்கீகரித்தாலும் இன்னும் பல மேற்குலக நாடுகள் பாலஸ்தீனை அங்கீகரிக்கவில்லை. மேற்குலக நாடுகள் இருநாட்டு தீர்வை முன்மொழிந்தாலும் பாலஸ்தீனை அங்கீகரிக்க மறுக்கின்றன. ஒரு நாட்டை அங்கீகரிக்காமல் இரு நாடுகள் தீர்வு என இந்த நாடுகள் கூறுவது முரண்பாடாகவே உள்ளது. அதை உடைத்து France இந்த முடிவை எடுத்திருப்பது பிராந்தியத்தில் Palestine மற்றும் Israel ஆகிய இரு நாட்டு தீர்வை நோக்கி நகர உதவியாக இருக்கும். பாலஸ்தீனை அங்கீகரிக்கும் முதல் G7 நாடு France என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை பொறுத்தவரை கடந்த 1988ஆம் ஆண்டிலேயே பாலஸ்தீனை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது. பாலஸ்தீனை அங்கீகரித்த முதல் அரபு அல்லாத நாடு இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸை தொடர்ந்து England, Canada, Australia, New Zealand ஆகிய நாடுகள் பாலஸ்தீனை அங்கீகரிக்க வேண்டும் என்று அந்த நாடுகளில் போராட்டங்கள் தொடங்கியுள்ளன. குறிப்பாக இந்த பிரச்சினைக்கு 1917இல் மூல காரணமான இங்கிலாந்திலும் போராட்டங்கள் அதிகரித்துள்ளன. பிரதமர் கேர் ஸ்டார்மர் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என அழுத்தம் அதிகரித்துள்ளது. பிரதமர் கேர் ஸ்டார்மருக்கு 220 எம்பிக்கள் பாலஸ்தீனை இங்கிலாந்து உடனடியாக அங்கீகரிக்க வேண்டும் என கடிதம் எழுதியுள்ளனர். பிரான்சின் இந்த அங்கீகரிக்கும் முடிவுக்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த முடிவு ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக அமையும் என தெரிவித்துள்ள அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்க்கோ ரூபியோ, இது பிராந்தியத்தில் அமைதி திரும்புவதை தாமதப்படுத்தும் என்றும் கூறியுள்ளார். மறுபுறம் Gaza வில் Israel நடத்தும் தாக்குதல்கள் பல அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளது. Gaza வின் எல்லைகளை Israel இராணுவம் முழுமையாக கட்டுப்படுத்தி வருகின்றது. உணவுக்காக காத்திருக்கும் மக்கள் மீது கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்துவது, பல மாதங்களாக வெளிநாடுகளில் இருந்து வரும் உணவு மற்றும் மருந்து பொருட்களை Gaza விற்குள் நுழைய விடாமல் இருப்பது அங்கு பலரது வாழ்வை நரகத்தில் தள்ளியுள்ளது. கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் பலர் உணவு மற்றும் மருத்துவ வசதிகள் கிடைக்காமல் கடும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். Gaza வில் இருக்கும் மக்களின் பரிதாப நிலையை பற்றிய காட்சிகள் வெளிவந்து உலக மக்களை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இதில் முரண் என்னவென்றால், Gaza எல்லையிலிருந்து 1 முதல் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இஸ்ரேலில் அனைத்து வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ பொருட்கள் அங்கு இருக்கும் பல்பொருள் அங்காடிகளில் கிடைக்கின்றன. ஆனால் 1 கிலோமீட்டர் தொலைவில் Gaza மக்கள் உணவு இல்லாமல் பசியில் வாடுகின்றனர். இஸ்ரேலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து பல நாடுகளில் மக்கள் போராட்டங்களில் இறங்கியுள்ளனர். Israel நடத்துவது அப்பட்டமான இனப்படுகொலை என மனித உரிமை குழுக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஆனால் இவை அனைத்தையும் இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி கண்டு கொள்ளாமல் இருப்பது மனித தன்மையற்ற செயலாகவே பார்க்கப்படுகின்றது. Gaza வில் போர் தொடங்கி 650 நாட்கள் ஆகியிருக்கும் நிலையில் சுமார் 60,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இது பாலஸ்தீனின் மக்கள் தொகையில் 2%ஆகும். 1,44,000 பேர் காயமடைந்துள்ளனர். உணவுக்காக காத்திருந்த போது 1060 பேரும், உணவு கிடைக்காமல் பட்டினியில் 113 பேரும் உயிரிழந்துள்ளனர். இதில் 81 குழந்தைகளும் அடங்குவர். இந்த எண்ணிக்கைகள் மேலும் அதிகமாக இருக்கலாம் என கூறுகின்றன பல சர்வதேச மனித உரிமை குழுக்கள் மற்றும் ஊடகங்கள். உலக உணவு திட்ட இயக்குநரகம் கூறுகையில், Gaza வில் மூன்றில் ஒருவர், அதாவது சுமார் 7 லட்சம் பேர் பல நாட்களாக தொடர்ந்து உணவு உண்ணாமல் இருப்பதாக கூறுகிறது. Gaza வில் மக்கள் வாழ்வது மற்றும் மரணிப்பது இரண்டையும் தாண்டி உணவு கிடைக்காமல் நடைப்பிணமாக இருப்பதாகவும், Israel உணவுப் பொருட்களை Gaza விற்குள் உடனே அனுமதிக்க வேண்டும் என்றும் ஐநா வலியுறுத்தியுள்ளது. ஐநா போன்ற அமைப்புகள் மற்றும் மேற்குலக நாடுகள் பேசுவதை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான செயலில் இறங்கினால் பல உயிர்கள் காப்பாற்றப்படலாம். மேலும் Israel இராணுவத்தையும் Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவையும் இனப்படுகொலை, போர்க்குற்றங்களுக்கான விசாரணையை முடித்து தண்டனை வழங்குவது Gaza மக்களுக்கு குறைந்தபட்ச நீதியையாவது பெற்றுத்தரும். பாலஸ்தீனம் மேற்குலக நாடுகளால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றாலும் Gaza வில் இஸ்ரேலின் மனிதத்தன்மையற்ற மிருகத்தனத்தை முடிவுக்கு கொண்டு வருவதும் மீதமுள்ள பாலஸ்தீனிய மக்களின் உயிர் வாழ்வுக்கு மிகவும் முக்கியமாக பிராந்தியத்தில் உணவுப் பொருட்கள் மற்றும் உதவிகள் கிடைப்பதை உறுதி செய்வதும் தற்போதைய உடனடி தேவையாக இருக்கின்றது. ஏனெனில் Palestine என்ற ஒரு நாடு இருந்தால்தான் அதை அங்கீகரிக்க முடியும். இதை உணர்ந்துதான் Israel அங்கு இனப்படுகொலைகளை நடத்தி வருகின்றது. இவற்றை தம் கண்முன்னே நடக்கவிட்டு வேடிக்கை பார்ப்பது அமெரிக்கா மட்டுமல்ல, மற்ற உலக நாடுகள் மீதும் எழுதப்பட வேண்டிய போர்க்குற்றங்கள்.